ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/1/2025 அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. 2025ஆம் ஆண்டு கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எப்படி அமையப் போறது? கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடிய கடக ராசி பக்த கொடிகளே, கடக ராசி சார்ந்தவர்கள் கடமையை செய்யக்கூடியவர்கள், கண்ணியம் காக்கக்கூடியவர்கள். அதே சமயத்தில் ஒரு கடமையை செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா மற்ற கடமைகள்லையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷனை கொஞ்சம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இந்த ஆண்டில் காணப்படுறது. ஒரு உதாரணமாக, நீங்கள் ஆஃபீஸில் ரொம்ப சின்சியரான ஆள் அப்படின்னு வச்சுப்போமே, ஆஃபீஸில் ரொம்ப சின்சியராக பர்ஃபெக்டாக இருக்கு அப்படின்னா நீங்கள் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை கோட்டை விட்டுறீங்க. குடும்பத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, உங்களை போல ஒரு குடும்பத் தலைவர் கிடையாது, குடும்பத்துடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஒவ்வொரு தேவைகளையும் பார்த்து பார்த்து கவனிக்கிறீங்கன்னா ஆபீஸில் உங்கள் கடமையில் கொஞ்சம் கவனம் குறையிறது. ஆனால் ஒவ்வொரு மனிதர்களும் உங்களது கடமைகளை நீங்கள் சரியான விகிதத்தில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறதுக்கு சாஸ்திரங்கள் நமக்கு பலவிதமான அனுகூலங்களையும் வழிகாட்டுதல்களையும் கூறுறது. அந்த விஷயங்களை நீங்கள் ஆழ் மனதில் பதிய வச்சுட்டீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டை ஒரு வெற்றி ஆண்டாக மாற்றலாம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நல்ல பிள்ளை, அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்கீங்க, அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்கீங்க, கணவனாகவோ மனைவியாக இருந்தால் குடும்பத்திற்கு நல்ல மனிதரா இருக்கீங்க, குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனா இருக்கீங்க, பணியாற்றக்கூடிய இடங்கள்ல நல்ல கடமையை செய்யக்கூடியவரா இருக்கீங்க. இந்த 5 விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த 5 ரேஷியோவும் ஒரு 20-20% நம்ம போட்டு வச்சோமே, 5 டிவிஷனா பிரிச்சுக்குங்க. உங்க கான்சன்ட்ரேஷனை இந்த 5 விதத்திலையும் நீங்க செலுத்தணும். ஆனால் இப்ப கிரகங்களுடைய அமைப்புகள் ரீதியா உங்களால 5 டைரக்ஷன்லையும் சிந்தனை செலுத்த முடியாது. இப்ப ஒரு சிந்தனையில நீங்க பயணிக்கிறீங்கன்னா பாக்கி 4 விஷயத்தை கோட்டை விட்டுருவீங்க. அதுதான் அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ள. இப்ப ஒரு வெற்றியாளருடைய சூழ்நிலைகள், வெற்றிக்கான காரணங்களை அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவர்களுடைய முழு ஈடுபாடு தான் வெற்றியை கொடுக்கிறது. கடினமான உழைப்பு, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அறிவாற்றல், இவைகளோட கிரகங்களுடைய அனுகிரகம், இவைகள்லாம் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது. அந்த விதத்துல உங்களுக்கு குரு பகவானுடைய சாநித்தியம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுத்துருக்கு. இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியில பல வெற்றிகள் நாடி வந்தாலும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இந்த 5 டைரக்ஷன்லையும் இருக்கணும். இந்த 5 டைரக்ஷன்லையும் உங்க கான்சன்ட்ரேஷனை ஈவனா நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சக்சஸ் ரேஷியோ இன்னும் அதிகமாகும். இப்ப அதற்கு ஒரு சிந்தனை சிந்திக்கலாம்னு வச்சுக்கோமே. நீங்க எதுல அதிகமா ஈடுபாட்டோட செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணுங்க. ஒரு நோட் புக் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த ஃபீல்டுல நல்ல பேர் கிடைக்கிறது? அம்மா நல்ல பிள்ளைன்னு சொல்றாங்களா? அப்பா நல்ல பிள்ளைன்னு சொல்றாங்களா? கணவனோ மனைவியோ நல்லவர்னு சொல்றாங்களா? குழந்தைகள் நல்லவர்னு சொல்றாங்களா? ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களை நல்ல ஒரு அருமையான நபர்னு சொல்றாங்களா? இந்த 5 விதத்துல யார் உங்களை வையிறாங்கன்னு பாருங்க. அந்த இடத்துல தான் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த 2025ல இந்த 5, இது ஃபார்முலா. என்னுடைய நோக்கம் என்னன்னா, இது வரைக்கும் நீங்க எத்தனை சேனல் பார்த்தாலும் எத்தனை ஜோதிட ராசி பலன் பார்த்தாலும் குருஜி கொடுக்கக்கூடிய தகவல் உங்க வாழ்க்கைக்கு இந்த 2025ஆம் ஆண்டை வெற்றி பெற வைக்கணுங்கிறது மட்டும்தான் என் குறிக்கோள். அப்ப நீங்க வெற்றி பெறணும்னா இந்த ஃபார்முலாவை உங்களுக்கு உபதேசம் பண்றேன். இந்த ஃபார்முலாவை நீங்க மைண்டுக்குள்ள பதிவு பண்ணி ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதிக்குங்கோ. இது ரொம்ப ஈஸி. அம்மா, அப்பா, கணவனா மனைவியா ஸ்பௌஸ், அடுத்தது குழந்தைகள், அடுத்தது ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸ். இந்த 1 2 3 போட்டு 5 போட்டு உங்களுடைய ஒரு டைப் பண்ணி கூட உங்களுடைய செல்ஃபோனில் நீங்கள் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் வால்பேப்பராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை பார்த்துட்டே இருக்கும் பொழுது எந்த விதத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, அப்போ வந்து ஒரு பிஸியான இடத்துல இருக்கீங்க, அம்மாட்டேருந்து ஒரு ஃபோன் வருது, உடனே இப்போ ஃபோனை வை அப்படின்னு வையாதீங்க. அப்பாட்டேருந்து ஒரு ஃபோன் வருது, கணவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் ஸ்பௌஸ்டேருந்து ஒரு ஃபோன் வருது, குழந்தைகள்டேருந்து ஒரு ஃபோன் வருது. நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு 5 நிமிஷத்தில் நான் ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் அன்பை காட்டினீங்கன்னா, அதே சமயத்தில் இந்த 20-20% டிவைட் பண்ணி அதில் 100% நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்னு உங்களை சுய ஆய்வு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் மனசுக்கே இந்த 5 ஃபார்முலாவையும் மனசில் வச்சுண்டு நான் முழு கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு இந்த 2025ஆம் ஆண்டில் நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் சரி உங்களுக்கு சக்ஸஸ் தான். இப்போ அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த first half of the year வந்து உங்களுக்கு நல்ல குரோத்து கிடைக்க போகிறது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the இயரை சரியான விகிதத்தில் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய டோட்டல் இயர் எஜுகேஷ்னல் குரோத் ரொம்ப நல்லா இருக்க போகிறது. நீங்கள் எந்த பாடம் படித்தாலும் இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மனசில் பதிவு பண்ணீங்க. அதே போல் ஜாபுக்கு போகணும் அப்படிங்கக்கூடியவர்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஜாபுக்கு வந்துருங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தமாக எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடிய நிலையில் ஒரு 30 வயசு நடந்துட்டுருக்கு, நான் ப்ரமோஷனுக்கு ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருக்கேன் அப்படின்னு நிலையில இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜனவரி பிப்ரவரியிலேயே உங்கள் ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட முயற்சியை கேளுங்க. நீங்களே என்ன பண்ணுங்க, ஒரு ப்ராஜெக்ட் தயார் பண்ணுங்க. சார், நான் இந்த அகாடமிக் இயரில் என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் இப்படி பண்ணியிருக்கேன், நம்ம இன்ஸ்டிடியூஷனுக்கு இவ்வளோ க்ரோத் பண்ணி கொடுத்துருக்கேன், it is my individual analysis report அப்படின்னு உங்கள் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி பர்சனல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி பேசி இந்த ஃபைனான்சியல் இயருக்குள்ள அந்த ப்ரமோஷனை வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிடுங்க. பொலிட்டிக்கலி அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் உங்கள்கிட்ட சில பேர் பார்த்தீங்கன்னா அரசியலில் நிறைய ஆண்டுகள் ஒரே கட்சியில் இருப்பாங்க, எனக்கு ஒரு சாதாரண பதவி கூட கிடைக்கலையேன்னு இருப்பாங்க. கேட்டுருங்க, சார் இத்தனை வருஷமா இந்த கட்சியில நான் இருக்கேன், இவ்வளவு சர்வீஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா நான் இதை எதிர்பார்க்குறேன், இதை எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது கூட கொஞ்சம் நீங்கள் கேட்கறது கூட ஒரு அன்பா ஒரு அழகா இருக்கணும். நான் இத்தனை வருஷமா இருக்கேன் எனக்கு தரீங்களான்னு மிரட்டக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடகராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் மந்தகாரன் இருக்கார்.
அவர் சின்ன சின்ன பிரேக்ஸை கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு it's a golden opportunity for you. Specifically 2025 beginning of the year very good growth for you. உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு அமைய போகிறது. You have to utilise the golden opportunity. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் வெற்றியாளர்கள். அதனால இந்த முதல் பகுதியில உங்களது உரிமைகளை, உங்களது தகுதிகளை நிலைநாட்டுங்கள். அதே போல திருமண வயதில் இருக்கிறவர்களும் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப்ல 2025ல யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் மந்தகாரன் சஞ்சரிக்கும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக டிசிஷன் எடுக்கணும். பல மாயைகள் உங்களது கண்ணை மறைக்கலாம். அதே போல நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அப்பா சொல்றதை கேளுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அப்பா சொல்றதை கேட்டு அப்பாவினுடைய ஆசீர்வாதம் இருந்தாலே உங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த அஷ்டமஸ்தானத்துல போய் மந்தகாரகன் சஞ்சரிக்கிறதுனால சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருக்கிறது, தேய்பிறை அஷ்டமியில சொர்ணாகிருஷ்ண பைரவரை வழிபடுறது, அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாது மர்கசி. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் சொர்ணாகிருஷ்ண bhairavar சன்னதிக்கு வந்து பாருங்க. நம்ம சொர்ணாகிருஷ்ண bhairavar சன்னதி பாண்டிச்சேரியில இருக்கு. நாணமேடு அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில, ஒரு வனப்பகுதியில இருக்கு. ஆனால் தேய்பிறை அஷ்டமிக்கு வரக்கூடிய பெரியோர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு அருமையான வாச்சகம் என்னன்னா, இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நான் எங்க இருந்தாலும் வந்து இந்த சுவாமியை பார்த்துட்டு போயிட்டா போறோம் சுவாமி, அந்த 1 month என்னுடைய bhairavar கூட இருக்கார், எனக்கு அடுத்து நான் என்ன செய்யணும்னு என்னை கைட் பண்றார் அப்படிங்கிறாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் தேய்பிறை அஷ்டமிக்கு சொர்ணாகர்ஷண bhairavar ஆலயத்துக்கு வாங்கோ. எவ்வளவு பக்தர்கள் வெளியூர்ல இருந்தெல்லாம் வரா தெரியுமா? அவளுக்கெல்லாம் bhairavar அனுகிரகம் பண்ணும்போது நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இருக்கிற உங்களை விட்டுடுவாரா? இந்த நமது சேனல்ல இருக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவருக்கும் அபரிமிதமான அனுகூலம் பெற வேண்டும் என்பது மட்டுமே எங்களது சிந்தனை. இந்த 2025ஆம் ஆண்டு கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு விதமான முன்னேற்றங்கள் பெறணும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட கடக ராசி சார்ந்த பக்த கொடிகள் கமெண்ட்ஸ்ல பைரவா சரணம் என்ற திருநாமாவை உங்களது தாய்மொழியிலோ உங்களுக்கு தெரிந்த தமிழ் மொழியிலோ ஆங்கிலத்திலோ டைப் செய்து சொர்ணாகிருஷ்ண பைரவருடைய அருளை பெற்று இந்த 2025ஆம் ஆண்டை வெற்றி ஆண்டாக பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.